வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகின்றன. மொத்தம் ஏழு லட்சத்து எண்பதாயிரம் மாணவர்கள் தேர்வெழுதினர். தமிழகம் முழுவதும் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர இன்று முதல் விண்ணப்பம். இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம் என கல்லூரி கல்வி இயக்குநர் அறிவிப்பு. நீட் தேர்வில் இயற்பியல் கேள்விகள் கடினம். வேதியியல், உயிரியல் பாடங்கள் எளிதாக இருந்ததாக தேர்வு எழுதிய மாணவர்கள் பேட்டி. கொடைக்கானல், ஊட்டிக்கு வாகனங்களில் செல்ல இ பாஸ் கட்டாயம். இன்று முதல் இணையதளம் மூலம் பதிவு செய்து பெற்றுக் கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. பேருந்துகளில் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு தடையில்லை. வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசும். நீலகிரி, கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் கடல் சீற்றம் அதீத அலைக்கான எச்சரிக்கை இன்று வரை நீட்டிப்பு. சென்னை, கடலூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட். மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. பத்து மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்றி நான்கு தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரதமர் மோடி ரோட் ஷோ. ராமர் கோவிலுக்கு சென்று பாலராமரை தரிசனம் செய்தார். ரேபரேலி தொகுதியில் ராகுல்காந்தி லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பேட்டி. பிரஜ்வால் ரேவண்ணா ஆபாச வீடியோ விவகாரத்தில் புகார் தெரிவிக்க உதவி எண்கள் அறிவிப்பு. புகார் அளிப்பவர்களின் விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் என சிறப்பு விசாரணைக்குழு தகவல். ஆபாச வீடியோ ஆள் கடத்தல் விவகாரத்தில் கைதாகியுள்ள ரேவண்ணாவுக்கு மூன்று நாள் போலீஸ் காவல். நீதிபதி வீட்டில் ரேவண்ணாவை ஆஜர்படுத்திய நிலையில் உத்தரவு. நெல்லை அருகே காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரணத்தில் நீடிக்கும் மர்மம். சடலம் எரிந்து கிடந்த இடத்திற்கு தோட்டத் தொழிலாளியை அழைத்து சென்று போலீசார் விசாரணை. பிரேசிலில் கனமழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை எழுபத்தி எட்டாக உயர்வு. மாயமானவர்களை தேடும் பணி தொடர்ந்து தீவிரம். ஊக்கமருந்து சோதனைக்கு ஒத்துழைக்காத காரணத்தினால் மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா சஸ்பெண்ட். தேசிய ஊக்கமருந்து தடுப்பு ஆணையம் நடவடிக்கை. I P L தொடரின் ஐம்பத்தி மூன்றாவது லீக் போட்டியில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது சென்னை. மற்றொரு ஆட்டத்தில் லக்னோ அணியை தொன்னூற்றி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்தது கொல்கத்தா.
I P L T twenty cricket தொடரில் இன்று மும்பை மற்றும் ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை. மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகின்றன. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மொத்தம் எட்டு லட்சம் பேர் பிளஸ் டூ தேர்வு எழுதிய நிலையில் இன்று முடிவுகள் வெளியிடப்படுகின்றன. மாணவர்கள் பதிவு செய்துள்ள மொபைல் எண்களுக்கு உடனடியாக தேர்வு முடிவுகள் அனுப்பப்படும். அனைத்து பள்ளிகளிலும் மதிப்பெண்களுடன் கூடிய தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இணையதளம் வாயிலாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களில் உள்ள தேசிய தகவியல் மையங்கள், நூலகங்களிலும் தேர்வு முடிவுகளை மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர மாணவர்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் வழியில் விண்ணப்பத்தை பதிவு செய்யலாம் என கல்லூரி கல்வி இயக்குநரகம் அறிவித்துள்ளது. தாமாக விண்ணப்பிக்க இயலாத மாணவர்கள் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் உள்ள சேர்க்கை உதவி மையங்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து ஆண்டு சட்ட படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு வரும் பத்தாம் தேதி தொடங்குகிறது. நாடு முழுவதும் நேற்று நீட் தேர்வு நடந்து முடிந்த நிலையில் தமிழகத்தில் நீட் தேர்வு எளிமையாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் இயற்பியல் வினாக்கள் சற்று கடினமாக இருந்ததாகவும் குறிப்பிட்டனர். வேதியியல் பகுதி எளிமையாக இருந்ததாக தெரிவித்த மாணவர்கள் உயிரியல் பகுதி கேள்வி குழப்பமாக இருந்ததாக ஒரு சிலர் கூறினர். ஊட்டி மற்றும் கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களுக்கு இ பாஸ் வழங்கும் நடைமுறை நாளை முதல் அமலுக்கு வரும் நிலையில் அதற்கான நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் இணையதளம் மூலம் பதிவு செய்து இ பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இ பாஸ் நடவடிக்கையால் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் எந்தவித தொந்தரவும் இருக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிமாநில, வெளி மாவட்ட பதிவெண் கொண்ட வாகனங்களுக்கு இ பாஸ் கட்டாயம் என்றும் அரசு பேருந்துகளில் பயணிக்கும் சுற்றுலா பயணிகள் இ பாஸ் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடதமிழகத்தின் உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை நான்கு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரையிலும் அதிகரிக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் நாளை ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் உக்கிரமாகி வரும் நிலையில் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வெப்பத்தை தணித்தது. ஒரு சில பகுதிகளில் ஆலங்கட்டி மழையும் பெய்தது. வந்தவாசி, கொடைக்கானல், ஒட்டன்சத்திரம், முசிறி உள்ளிட்ட பகுதிகளில் லேசான மழை பெய்து குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. கரூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டம் நரிக்குடியில் ஆலங்கட்டி மழை பெய்தது.
கேரளா மற்றும் தென் தமிழ்நாட்டில் விடுவிக்கப்பட்டிருந்த அதீத கடல் அலைக்கான எச்சரிக்கை இன்றும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சிவப்பு எச்சரிக்கை ஆரஞ்சு எச்சரிக்கையாக குறைக்கப்பட்டுள்ளதாக இன்காயிஸ் எனப்படும் இந்திய கடல்சார் தகவல் மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை, கடலூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கடல் கொந்தளிப்பு மற்றும் சீற்றம் காரணமாக படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தும்படியும் கடலோரப் பகுதியில் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நிறைவு பெற்றது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் மொத்தம் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகின்றன. இதில் பத்து மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்றி நான்கு தொகுதிகளுக்கு நாளை மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதையொட்டி அரசியல் கட்சித் தலைவர்கள், வேட்பாளர்கள் தங்களது தொகுதிகளில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் விறுவிறுப்பாக ஈடுபட்டனர். நாளை வாக்குப்பதிவுக்கு தேவையான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. அரச குடும்பத்தின் வாரிசுகளை முதலமைச்சராகவும் பிரதமராகவும் வரலாம் என்ற வழக்கத்தை இந்த டீ வியாபாரி முறியடித்துள்ளார் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் இதாவாவில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மோடியின் பாரம்பரியம் என்பது ஏழைகளுக்கு வீடு, கோடிக்கணக்கான மக்களுக்கு கழிப்பறைகள், மின்சாரம், தண்ணீர், இலவச ரேஷன், சிகிச்சை, புதிய கல்விக் கொள்கை என்று கூறினார். ரேபரேலி தொகுதியில் ராகுல்காந்தி லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். மேற்குவங்க மாநிலம் மால்டாவில் பேட்டியளித்த அவர், மக்கள் விரும்பியதால்தான் ரேபரேலியில் ராகுல்காந்தி போட்டியிடுகிறார் என்று கூறினார். பெண்கள், விவசாயிகள், முஸ்லிம்களுக்கான திட்டங்களை பட்டியலிட்டிருப்பதாக கூறிய அவர், மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலம் வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதே பாஜகவின் நோக்கம் என்றும் குற்றம் சாட்டினார். அயோத்தி ராமர் கோவிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் செய்தார். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற ராமர் கோவில் திறப்பு நிகழ்ச்சிக்கு பிறகு முதன்முறையாக பிரதமர் மோடி அயோத்தி சென்றார். இதையடுத்து அயோத்தி முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. கோவில் செல்லும் வழி நெடுகிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. இதனையடுத்து ராமர் கோவிலுக்கு சென்ற பிரதமர் மோடி பாலராமர் சிலை முன்பு தரையில் விழுந்து வணங்கினார். ராமர் கோவில் தரிசனத்தை தொடர்ந்து பிரம்மாண்ட வாகன பேரணியில் பிரதமர் மோடி பங்கேற்றார். ஆபாச வீடியோ விவகாரம் மற்றும் ஆள் கடத்தல் விவகாரத்தில் கைதாகியுள்ள ரேவண்ணாவுக்கு மூன்று நாட்கள் போலீஸ் காவல் வழங்கப்பட்டுள்ளது. கோரமங்களா பகுதியில் உள்ள மாஜிஸ்ட்ரேட் வீட்டில் போலீசார் அவரை ஆஜர்படுத்திய நிலையில் நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்தார். மேலும் இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் தெரிவிக்க உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் புகார் அளிப்பவர்கள் குறித்த விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் சிறப்பு விசாரணைக் குழு தெரிவித்துள்ளது.
நெல்லை திசையன்விளை அருகே காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட விவகாரத்தில் போலீஸ் விசாரணை தீவிரமடைந்துள்ளது. ஜெயக்குமாரின் சடலமானது அவரது வீட்டருகே உள்ள தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் அந்த இடத்திற்கு தோட்ட தொழிலாளி கணேசனை அழைத்து சென்று போலீசார் விசாரணை நடத்தினர். இதனிடையே ஜெயக்குமார் எழுதியதாக கூறப்படும் இரண்டாவது கடிதம் வெளியாகியுள்ளது. அதில் யார் எவ்வளவு பணம் தர வேண்டும் என பட்டியலிட்டு தனது மருமகனுக்கு கூறியுள்ளார். மேலும் காங்கிரஸ் பிரமுகர்கள் ரூபி மனோகரன், தங்கபாலு ஆகியோர் தரவேண்டிய எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை வழக்கு தொடர்ந்து வாங்க வேண்டும் என்றும் அவர்களை பழிவாங்க வேண்டாம் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் இரண்டாவது கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட நபர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக விசாரணை நடத்தி வருவதாகவும் விசாரணை முடியும் வரை தற்கொலையா என்பதை அறுதியிட்டு கூற முடியாது என்றும் மாவட்ட காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரம் குறித்து விசாரணை நடத்தி வரும் சிபிசிஐடி போலீசார் பாஜகவின் தொழில்துறை பிரிவின் தலைவரான கோவர்தனிடம் நேரில் சென்று விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ஏற்கனவே கோவர்தனுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் உடல்நிலை சரியில்லாததால் கோவர்தனுக்கு பதிலாக அவரது மகன் கிஷோர் ஆஜராகியிருந்தார். மேலும் இந்த விவகாரத்தில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரேசிலில் கனமழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை எழுபத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் உள்ள ரியோ கிராண்டே டோ சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்களை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. வெள்ளப்பெருக்கில் அடித்து செல்லப்பட்டு முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக கூறப்பட்ட நிலையில் பலி எண்ணிக்கை எழுபத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. மேலும் மாயமானவர்களை தேடும் பணியும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. ஊக்கமருந்து சோதனைக்கு ஒத்துழைக்காததால் மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியாவை தேசிய ஊக்க மருந்து தடுப்பு ஆணையம் சஸ்பெண்ட் செய்துள்ளது. இதன் காரணமாக பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்பதில் சிக்கல் எழுந்துள்ளது. இதற்கு தனது எக்ஸ் தள பக்கத்தில் வீடியோ மூலம் பஜ்ரங் புனியா விளக்கம் அளித்துள்ளார். சிறுநீர் மாதிரியை சேகரிக்க கொண்டு வந்த காலாவதியான டெஸ்ட் கிட் மீது என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்பதற்கு பதிலளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக கூறினார். இந்த விவகாரத்தில் தனது வழக்கறிஞர் உரிய நேரத்தில் பதிலளிப்பார் என்றும் பஜ்ரங் புனியா தெரிவித்துள்ளார். I P L cricket தொடரில் நேற்று நடைபெற்ற இரண்டு போட்டிகளில் சென்னை மற்றும் கொல்கத்தா அணிகள் வெற்றி பெற்றன. சென்னை மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதிய முதலாவது ஆட்டம் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள தரம்சாலா மைதானத்தில் நடைபெற்றது. இதில் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டி லக்னோவில் உள்ள ஏஹ்னா ஸ்போர்ட்ஸ் சிட்டி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் லக்னோ அணியை தொன்னூற்றி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வீழ்த்தியது. இதனிடையே இன்று நடைபெறும் ஐம்பத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் மும்பை மற்றும் ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகின்றன. மொத்தம் ஏழு லட்சத்து எண்பதாயிரம் மாணவர்கள் தேர்வெழுதினர். தமிழகம் முழுவதும் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர இன்று முதல் விண்ணப்பம். இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம் என கல்லூரி கல்வி இயக்குநர் அறிவிப்பு. நீட் தேர்வில் இயற்பியல் கேள்விகள் கடினம். வேதியியல், உயிரியல் பாடங்கள் எளிதாக இருந்ததாக தேர்வு எழுதிய மாணவர்கள் பேட்டி. கொடைக்கானல், ஊட்டிக்கு வாகனங்களில் செல்ல இ பாஸ் கட்டாயம். இன்று முதல் இணையதளம் மூலம் பதிவு செய்து பெற்றுக் கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. பேருந்துகளில் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு தடையில்லை. வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசும். நீலகிரி, கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் கடல் சீற்றம் அதீத அலைக்கான எச்சரிக்கை இன்று வரை நீட்டிப்பு. சென்னை, கடலூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட். மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. பத்து மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொன்னூற்றி நான்கு தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரதமர் மோடி ரோட் ஷோ. ராமர் கோவிலுக்கு சென்று பாலராமரை தரிசனம் செய்தார். ரேபரேலி தொகுதியில் ராகுல்காந்தி லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பேட்டி. பிரஜ்வால் ரேவண்ணா ஆபாச வீடியோ விவகாரத்தில் புகார் தெரிவிக்க உதவி எண்கள் அறிவிப்பு. புகார் அளிப்பவர்களின் விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் என சிறப்பு விசாரணைக்குழு தகவல். ஆபாச வீடியோ ஆள் கடத்தல் விவகாரத்தில் கைதாகியுள்ள ரேவண்ணாவுக்கு மூன்று நாள் போலீஸ் காவல். நீதிபதி வீட்டில் ரேவண்ணாவை ஆஜர்படுத்திய நிலையில் உத்தரவு. நெல்லை அருகே காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரணத்தில் நீடிக்கும் மர்மம். சடலம் எரிந்து கிடந்த இடத்திற்கு தோட்டத் தொழிலாளியை அழைத்து சென்று போலீசார் விசாரணை. பிரேசிலில் கனமழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை எழுபத்தி எட்டாக உயர்வு. மாயமானவர்களை தேடும் பணி தொடர்ந்து தீவிரம். ஊக்கமருந்து சோதனைக்கு ஒத்துழைக்காத காரணத்தினால் மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா சஸ்பெண்ட். தேசிய ஊக்கமருந்து தடுப்பு ஆணையம் நடவடிக்கை. I P L தொடரின் ஐம்பத்தி மூன்றாவது லீக் போட்டியில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது சென்னை. மற்றொரு ஆட்டத்தில் லக்னோ அணியை தொன்னூற்றி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்தது Kolkata. I P L T twenty cricket தொடரில் இன்று மும்பை மற்றும் ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை. மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி ஆரம்பம். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.